ஒரே ஒரு விஷயம் தான் என்னுடைய கல்புல இருந்தது. என்னன்னு சொன்னா, மார்க்கத்துக்கு புறம்பாக போனால் ஷக்கீனா வராது. ஆணும் பெண்ணும் அல்ல, யாரு சேர்ந்தாலும் ஷக்கீனா வராது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தோட போனால் ஷக்கீனா வரும். அதை நாங்கள் தெளிவாக படித்த ஒரு இடம் தான். ஒரே ஒரு இடத்தை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். வாழ்க்கையில பிரச்சனை என்பது ஷக்கீனாவுக்கு என்பது புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனை என்றா அல்லாஹ் ஷக்கீனாவை இறக்க போறான், அதான் பிரச்சனை. ஒரு பிரச்சனையோட நீங்க சேர்ப்பு சந்தோஷப்படுவீங்களே, அதான் சந்தோஷம். ஒரு ஆறு ஓடுது, கல்லி இல்ல, ரசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கல்லை பட்டு தண்ணி தெறிக்குது, அது ரசிக்கிற இடம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சா அந்த சண்டையில இருந்து நீங்க படிக்கிற படிப்புன ஒரு ரசனை. பிற்காலத்துல சொல்லுவீங்க, நாங்க ரெண்டு பேரும் இப்படி பேசினோமே, இன்னைக்கு எல்லாம் எங்களை எப்படி வச்சுட்டான். அது எக்ஸ்பீரியன்ஸ். உங்க புள்ளைய வளர்க்க எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது இன்பமாக இருக்கும், அது சந்தோஷமாக இருக்கும். அதனால தயவு செய்து ஒரு பெண் தன்னுடைய மாப்பிள்ளைய ஒரு கிங்கா பார்த்துட்டாங்கண்டா, அவ ஆட்டோமேட்டிக்காக குயினாக போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? ஒரு பெண் கணவர்மார்கள் ஜிஹாது முடிஞ்சு வரப்போக்கல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பொம்பளைகளுக்கு தயாராக உங்க மாப்பிள்ளைய வரவேற்க, தயாராக உங்க மாப்பிள்ளைய வரவேற்க. எப்படி தயாராகிறது? அழகா உடுங்க, அழகா உடுங்க, அற்புதமா உடுங்க. உங்க மாப்பிள்ளை ஜிஹாது களைப்புல இருந்து வரப்போகிறார், அவரை அற்புதமா வரவேற்றுங்க. அவர் உங்களை பார்த்த உடனே ஷக்கீனா மன அமைதியோட வந்துருவாங்க. பெண்கள் வீட்டுல மாப்பிள்ளைக்கு தயாராகிறாங்களா? இல்ல, நான் இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லிருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் வகுப்புல நான் பேசணும். அவளை அழகாக உடுத்துட்டு போறாங்க வெளியே நிகழ்வுகளுக்கு. வல்லாஹி, ஒரு முஸ்லிம் பெண் தன் மாப்பிள்ளைக்காக வேண்டிய அழகாக உடுப்பாள், அழகுபடுத்திக் கொள்வாள், வாசமாக நிற்பாள். இன்றைக்கு வீட்டுல எல்லா ரெண்டு பேருமே அசுத்தம், அசிங்கம், நாத்தம். சைக்காலஜி சொல்லுது சேராது. இன்ஷா அல்லாஹ் நான் கிளாஸ்ல பேசும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளை வர்ற நேரம் சதக்கா, சிரிப்பு. ஒரு பொம்பளை வந்து மாப்பிள்ளை பிரச்சனையோட வருவாங்க, அழகாக முகம் மலர்ந்து சிரிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வரவேற்று. ஒரு இடத்துல ஒருவர் ஒரு ஆம்பளைய வரவேற்று பாருங்க, அவரை அதை விட சந்தோஷம் அவருக்கு இல்லை, அதை விட சந்தோஷம் அவருக்கு இல்லை. ஒரு ஆம்பளையுடைய மென்டாலிட்டி இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சைக்காலஜி அடிப்படையில் சொல்லுவேன். யாரு இன்றைக்கு வரவேற்கிறாங்க, சிரிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க, அவர் லீடர், அவரை கண்ணியப்படுத்தி எடுத்து பாருங்க, நீங்க குயினாக மாறிடுவீங்க. அவர் பிரின்செண்டா நீங்க பிரின்சஸாக மாறிடுவீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வரவேற்பு ஆம்பளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க?
மகிழ்ச்சி கூடுதா, சந்தோஷம் கூடுதா, பெண்ணஞ்சு ஒரு புடி தீர்த்துங்க சதக்காண்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? ஆயிஷா நாய் கடுமையான வருத்தம், வானாஹி நான் ஹைலாக நிற்பேன். ரசூலுல்லாஹ் என் மடியில் அப்படியே சாஞ்சிருவாங்க. நான் ரசூல் ஆயிஷா நாய்க்கு ஹைல் வந்தா கடுமையான வலி, அதனால ரசூலுல்லாஹ் என் மடியில் சாஞ்சிருவாங்க. சாஞ்சு போட்டு மத்த நாளைக்கு அப்படி இல்லை, சாஞ்சிட்டு குருவான ஓதுவாங்க. ரசூலுல்லாஹ் என் மடியில வானாஹில் நான் ஹைலாக இருப்பேன். ரசூலுல்லாஹ் ஒரு இறைச்சி துண்டை கடிச்சு, ஆயிஷா எங்கால கடிச்சுங்கன்னு கேட்பாங்க. எங்கால கடிச்சுங்க? ரசூலுல்லாஹ் அதே துண்டால கடிப்பாங்க. என்னோட அவ்வளவு நேசமாக நடப்பாங்க. சுபஹானல்லாஹ். இதை விட உங்களுக்கு ஏதாவது மாடல் வேணுமா? இதை விட அன்பு வேணுமா? அவர் ஊட்டி விடுவதும் அவருக்கு நீங்கள் ஊட்டி விடுவதும் இதை விட ஒரு அமர்கலம் வேணுமா? அல்லாஹ்வுடைய நடிக்க தேவையில்லை, நிஜமான இயல்பிலே அது வரும். எப்பொழுது தீன் குடிக்கொள்ளப்படுகிறதோ, எப்பொழுது கல்புகள் தக்வாவால் நிரப்பப்படுகிறதோ, எப்பொழுது குர்ஆனோடு அந்த கல்புகள் சேருதோ, சக்கீனா வருகிற நேரம் ஒரு பெண்ணை, ஒரு மனைவி கணவன் புரிவார், மனைவி கணவனை புரிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அப்படி என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு புரிவதற்காக வேண்டி கடைசியாக ஒன்றை ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிஜ்ரத் செய்கிற நேரம் சக்கீனாவுக்குரிய என்ற குடும்ப வாழ்க்கையில சக்கீனா இருக்கு. இந்த சக்கீனாவுடைய பெருமதியை சொல்வதற்கு உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏன்னா இன்றைக்கு நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொன்னேன். ஒன்று சக்கீனா, அடுத்தது பரக்கத். இந்த ரெண்டை தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி வைத்தேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சக்கீனாவுக்கு ஒரு பெரிய உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஹிஜ்ரத்துக்குரிய அறிவிப்பு வரவில்லை. ஒரு தலைவர் திகாரில் எங்களுக்கு பிரச்சனை, நாங்க இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத்து செய்யறோம். ஏன் ஹிஜ்ரத்து செய்யறோம்? சொந்த ஊரை விட்டு வாழ ஏலாட்டு பிரச்சனை முத்தினா அப்பதான் ஹிஜ்ரத்து பண்ணுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழவே இயலாத என்ற கட்டத்துலதான் சொந்த ஊடையும் வாசல்களையும் விட்டு விட்டு சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து செஞ்சாங்க மதீனாவு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அனுமதி வரல. ரசூலுக்கு அல்லாஹ் சொன்னான், நீங்க போக கூடாது, நீங்களும் ஒரு சில தோழர்களும் இருக்கணும், எல்லாரும் போங்க. ஒரு தலைவர் போனா எப்படி போவாரு? அவர் நடுவுல எல்லாரும் சூழ்ந்து ஊரை விட்டு விரட்டுற டைம்ல தலைவரை பாதுகாப்பு தான் சீடர்கள் போவாங்க. அதான் வளமை, அதான் நிஜம். இன்றைக்கு சும்மா போகல, கல்யாண வீட்டுக்கு மதீனாக்கு போகல, ஊரை விட்டு விரட்டுறாங்க, வெட்டுவோம் கொள்வன்றாங்க, அதுக்காக வேண்டி ஊரை விட்டே போறாங்க. போறவர்கள் தலைவரை பாதுகாப்பாங்களா இல்லையா? வகை என்ன சொன்னது? நபியை நீங்க இருக்கணும், அவர்கள் போகணும், எல்லாரும் போகணும். எந்த தலைவராவது அச்சுறுத்தல் நேரம் இருப்பாரா? எது தெரியுமா அல்லாஹ் காட்டுறான்? சக்கீனாவை காட்ட நினைச்ச. நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த செய்தியை. அப்பதான் சக்கீனாவோட பொறுமதி விளங்கும். அமைதி அல்லாஹ் இறக்க நினைச்ச, அல்லாஹ் உண்ட ப்ரூஃப் பண்ண நினைச்சான். இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு எடுத்து அவசரம் அனுப்பலாம்.
நபிக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? நடு நிசி, எல்லாரும் போய் விட்டார்கள், நாட்கள் போகுது. திடீரென்று ஒரு நாள் நடு நிசியில நபிக்கு அனுமதி வருகிறது. நபியே நீங்க போங்க, நீங்க போங்க. அனுமதி வரும் வரைக்கும் நபி சுப்ஹானல்லாஹ், எந்த தலைவரும் கொலாச்சுறுத்தல் ஊர்ல இருப்பாரா? அவர் யாரோட போறார்? ஒரே ஒரு தோழர் அபூபக்கர் சித்திக். ஒரு நபி போறதாக இருந்தா 10 பேரை சேர்த்துட்டாவது போவோம்னு நினைப்பீங்க நீங்க. அவ்வளவு அச்சுறுத்தல். இல்லைன்னா ஊடு வாசலை விட்டுட்டு போவாங்களா மக்காவுல? தியார்ல இது விரட்டினா தைரியமா போவீங்களா? ராத்திரி போக பாப்பீங்க. மதீனா எங்க? கொஞ்சம் போய் பாருங்க. நபி போன இடம் எங்க? மதீனா எங்க? இந்த இடத்துல நான் நின்றா இது மதீனா என்று சொன்னா இது யமன். மதீனாவுக்கு ஆப்போசிட் சைடு யமன். ரசூலுல்லாஹ் போனது ஜபலுர் ரஹ்மா. ஜபலுர் ரஹ்மால உள்ள சவுர் குகைக்கு, அது இருக்கு யமன் பக்கத்துல. மதீனாவுக்கு போறதுக்கு சுமார் 9 நாட்கள் எடுக்கும் அந்த காலத்துல நடந்து போறதுக்கு. இன்றைக்கு பஸ்ல போறோம்னா ஒரு 5 ஹவர்ல போலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் போனது அந்த ரூட்ல இல்ல. அவ்வளவு அச்சுறுத்தல், போனா பிடிச்சிருவார்கள் என்று அச்சுறுத்தல். 100 ஒட்டகம். அரபிகள்ட்ட ஒரு பண்பு இருந்துச்சு. ஒன்று டெட் பாடியை கேட்டிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் தெரியுது அல்லாஹ் எவ்வளவு வரைக்கும் ரசூலுல்லாஹ் தாமதிச்சான். மஷூரா நடக்கும் வரைக்கும், குஃபார் குறைஷிகள் மஷூரா பண்ற வரைக்கும் அல்லாஹ் நபியை தாமதித்தான். ஏன்? அல்லாஹ்வுடைய உதவியை காட்டுறதுக்கு. நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் சக்கீனாவை அல்லாஹ் எப்படி இறக்குறான். அல்லாஹ்வுடைய உதவியை காட்டு. அவங்க முடிவு செஞ்சுட்டாங்க. என்ன முடிவு? அரபிகள்ட்ட ஒரு வழக்கம் இருக்குது, தலையை எடுத்து வெட்டி இன்னொரு நாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க, அல்லது டெட் பாடியை கேட்பாங்க. இது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலும் நடந்தது. முஸ்லிம் உம்மத்து கவலைப்பட்டது ஹுசைன் ரலியல்லாஹு விஷயத்தில் உங்களுக்கு தெரியும். அதாவது தலையை எடுத்து யசீதுடைய படை வெட்டி அனுப்பினார்கள், தலையை அனுப்பினார்கள் ஷாமுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அதாவது இந்த தலையை பொறுத்தளவுல அரபிகள்ட்ட ஒரு வழக்கம் இருக்குது. ஒன்று டெட் பாடியை கேட்பாங்க, அல்லது தலையை வெட்டி நாடு கடத்துவாங்க. எங்க எடுத்தாலும் அங்கிருந்து அனுப்பி வைப்பாங்க தலையை மட்டும். அது அரபிகளுடைய பண்புல உண்டு. என்ன கேட்டாங்க குஃபார் குறைஷிகள்? என்ன சொன்னார்கள்? ஒன்று தலை, ஒன்று டெட் பாடி. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் போனார்கள், 3 நாள் நின்றார்கள் ஷவுர்ல, ஜபலுர் ரஹ்மால. யோசிச்சு பாருங்க, மதீனாக்கு இப்படி போகணும், நான் கொழும்புக்கு இந்த பக்கம் போகணும், நான் போறேன் கண்டி பக்கம். என்னப்பா கொழும்பு போறேன் கண்டி பக்கம் போறாரு?
அவ்வளவு அச்சுறுத்தல். அல்லாஹ்வுடைய உதவி கன்ஃபார்ம் என்பதை காட்டுவதற்கு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். சூரா தௌபால அல்லாஹ் பேசுறான். போறார். போனா 3 நாட்கள் அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அஸ்மா ரலியல்லாஹு வர்றாங்க, மறைமுகமா வர்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க யாருக்குன்னு தெரியாம. அந்த மாதிரி போறாங்க. புகாரில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். நீங்க ஜபலுர் ரஹ்மா கிடைச்ச ஏறி பாருங்க, ஏற மாட்டீங்க, முட்டை இடுப்பையும் பிடிச்சிருவீங்க, கஷ்டம் சவுரை ஏறுறதுக்கு, அந்த மலையில உள்ள குகைக்கு ஏறுறதுக்கு. அல்லாஹ்வுடைய இல்லையாரிலே சவுருக்கு போயிட்டாங்க. இப்ப யாருக்காவது யோசனை வருமா, மதீனா தானே, யத்ரிபுக்கு தானே போறாங்க, அதே என்ன யமனுக்கு போறாங்க, வருவாங்களா? அல்லாஹ் எங்க கொண்டு வந்தான் தெரியுமா? காஃபிர சவுர் வரைக்கும் கொண்டு வந்துட்டான். சுபஹானல்லாஹ், இதுதான் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்குரிய அடையாளம். எப்படி பிரச்சனையை கொண்டு வர்றான், சக்கீனாவை எப்படி இறக்க போறான்னு காட்டுவதற்கு உங்களுக்கு சொல்கிறேன். நபி எங்க இருக்கிறாரோ, ஜபலுர் ரஹ்மா ஏறுறதே ஒரு விஷயம், ஜபலுர் ரஹ்மான் உள்ள சௌர தேடி வர்ற அளவுக்கு அல்லாஹ் நெருக்கிட்டான். சிலந்தி பள்ளி அந்த கதை எதுவுமே ஹதீஸ்ல இல்ல, ஆனா புகாரில தெளிவா வருகிறது. அபூபக்கர் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருவனை நான் பார்க்கிறேன். இவர்கள் அவனை பார்த்தார்கள், இவர் அவரை பார்த்தான். யா ரசூலல்லாஹ், குனிந்தால் எங்களை தெரிந்துவிடும். சுபஹானல்லாஹ், ரப்புல் ஆலமீன் சக்கீனாவை இறக்கணுமாம், அமைதியை இறக்கணுமாம். அதுக்காக வேண்டி என்ன செஞ்சான்னு வழங்குச்சா? எல்லாத்தையும் அனுப்பிட்டான். யாராவது அச்சுறுத்தல் இருக்கிற நேரம், தலையை கேட்கிற நேரம், 2 பேர் போவாங்களா? ஒரு அவர் தூரமா, 2 அவர் தூரமா? சாதாரண ரூட்ல போனா 9 நாள் பிரயாண தூரம், 9 நாள் பிரயாண தூரம் இருக்குது. இதுவும் வேற ரூட்ல போறாங்க, அது தனி அபூபக்கர் போவாங்களா? ஆயுதம் இருக்குதா? ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை. அல்லாஹ் வாக்குறுதி செய்தால் ஒரு நாள் மோசடி செய்ய மாட்டான். ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்க? வேர்த்து வடிஞ்சு துடிச்சு போய் ரசூலுல்லாஹ் பதறினாங்களா? அபூபக்கர் வந்துட்டாங்களா? இதுக்கு மேலையா? எப்படி? லா தஹஃப் யா அபா பக்கர் வல்லாஹு மஅனா. அபூபக்கர் பயப்படாதீங்க, அல்லாஹ் எங்களோடு. இன்னொரு செய்தியில 2 பேர் இருக்கிற நேரம் மூன்றாவதாக பாதுகாவலனுக்கு ரப்புல் ஆலமீன் இருந்தால் அந்த 2 பேருடைய நிலைமை எப்படி? அபூபக்கர், சூரா தௌபா 9வது அத்தியாயம் பிரட்டி பாருங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், வந்தவன் கிட்ட வந்தான். அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கிறான், அல்லாஹ் சகீனாவை இறக்கினான், சகீனாவை இறக்கினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் சகீனா இறங்கினால் அவர்கள் பதறவே மாட்டார்கள், பதறவே மாட்டார். அல்லாஹ் மதீனாவுக்கு கொண்டு போய் சேர்த்தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் திருமணத்துல, லித்தஸ்குனு இலைஹா, உங்களுக்குரிய சகீனா உங்க மாப்பிள்ளை. ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு ஃபீ குலூபில் முஃமினீன். முஃமினுடைய கல்புகளுக்கு அல்லாஹ் சக்கீனாவை இறக்குறான். அல்லாஹ்வுடைய சக்கீனா வேணுமா? குடும்ப வாழ்க்கையில் சரியான முறையில் வாழுகிற நேரம் அந்த சக்கீனா எங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் பிரச்சனை வருவது என்பது சக்கீனா வரப்போகுது என்ற அடையாளம். நம்பி நில்லுங்கள். கடைசி வரைக்கும் சவுர் வகைக்கும் கொண்டு வந்த அல்லாஹ் ஏன் திருப்பி அனுப்பினான் தெரியுமா? நபிக்கு அந்த அன்பை காட்டுவதற்காக, நபிக்கு அந்த பாசத்தை காட்டுவதற்காக, நபிக்கு அந்த பாதுகாப்பை காட்டுவதற்காக வேண்டி. உங்கள் குடும்பத்துக்கு அது வராதா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது வராதா? அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதியை மீறுவானா? ஒரு நாளும் இல்லை. மூமின்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நானும் நீங்களும் மூமின்களாக இருக்கணும், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும்.